இப்ப நம்ம பயணம்லாம் முடிச்சுட்டு மதுரைக்கே வந்துட்டோம். அதனால இந்த வருஷம் சர்ப்ரைஸா
அவங்கள தீபாவளி பர்ச்சேசிங் கூட்டு போக போறோம்.
ஜர்கண்டி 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 ஜர்கண்டி. உங்க அதிர்ஷ்டம் தான் எங்களை உச்சத்துல கூட்டிட்டு போக போகுது. அக்கா இல்ல சும்மா தாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். பயப்படுறாரு, உடனே பயப்படுறாரு. காம்ரேட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம்.
காம்ரேட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம்.
நாங்க தான் சிராஜ் Arun.
நாங்க தான் Siraj Arun.
மாப்பிள ரெண்டு வருஷமா நம்ம மதுரையில இல்ல. அதனால நம்ம தாய் தந்தையில என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, எந்த தீபாவளிக்காச்சும் வாங்கலடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வாங்க,
இப்ப நம்ம பயணம்லாம் முடிச்சுட்டு மதுரைக்கே வந்துட்டோம். அதனால இந்த வருஷம் சர்ப்ரைஸா
அவங்கள தீபாவளி பர்ச்சேசிங் கூட்டு போக போறோம். ஆனா அது எதுல கூட்டு போக போறோம்? அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு.
இருக்கு. அம்மா
அம்மா
எங்க எங்கப்பா காரை காணோம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாடு வாங்குற அளவுக்கு நம்ம என்ன பணம் காசு சம்பாதிக்கல.
அம்மா யூடியூப்ல நிறைய வருமானம்.
ஐயோ நானா சொல்லலப்பா.
ஏய், ஒரு யூடியூபரோட அம்மாடா, என்ன இந்த போய் இந்த டிராகன்ல கூட்டு போறேங்கிறிய.
அம்மா இந்த
டிராகன்ல கூட்டிட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்க?
நீ சொல்லு, டிராகன் தானே நிக்குது, எங்களை நிப்பாட்டி அதானே நீ செஞ்சிருக்க, அப்படின்னா டிராகனா தான் இருக்கும்னு
சரி, அதான் முன்னாடியே
சொல்லியாச்சு.
நினைச்சுக்கிட்டோம்.
ஆமாங்க, நம்ம இந்த தீபாவளி பர்ச்சேஸ் வந்து நம்ம டிராகன்ல கூட்டு போக போறோம். அம்மாக்கள் ரெண்டு பேரும் பின்னாடி உட்கார, நான் வண்டி ஓட்ட, பின்னாடி அருண் தள்ள, அருண் வண்டி ஓட்ட, நான் தள்ள.
ஏய் அரே ரெண்டு நாள் தானே இருக்கு, நான் தைக்கணும்டா. என்ன இதுல கூட்டிட்டு போய்
அதெல்லாம்
அம்மா புது ட்ரெஸ் வேணுமா?
கூட்டிட்டு
இல்ல, அம்மா ஆசைப்படுறது ஐயோ உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுறேன்.
போடும்டா, நான் தைக்கணும்டா, ரெண்டு நாள் தான்டா இருக்கு.
உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்க வரீங்கன்றதுக்காண்டி ஸ்பெஷலா அதெல்லாம் ஆல்டர் பண்ணி பஞ்சு டயர் போட்டு
புது டயர் மாத்தி.
ஏய் அடே, உங்களை நம்பித்தாண்டா நான் வாரேன், என்னை காப்பாத்திருங்கடா.
சாக்கப்சர் போட்டு எல்லாம் பண்ணிருக்கோம். அதெல்லாம் எதுவுமே ஆகாது அம்மா.
ரெண்டு நாள் தான்டா இருக்கு.
ஆ, நீங்க எதுல கூட்டு போனாலும் எனக்கு சந்தோஷம் தான்ப்பா.
எங்க அம்மா பரவாயில்ல.
சூப்பர் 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 சூப்பர்.
எங்க அம்மா இல்ல இல்ல எங்க அம்மா வீடியோ ஆன் பண்ணதுனால அந்த மாதிரி பேசிக்கிறாங்க.
ஆமாயா,
காலையில வந்து இது கந்தசாமி மாதிரி கையை முறுக்கி கோமாட்டி ஒரு குத்து குத்தி எந்திரா.
ஒண்ணு சாமி, ரெண்டு சாமி. கவரேஜ். அம்மாக்கள் வந்து வீடியோ காட்டி தான் இப்படி பேசுறாங்க, மத்தபடி இல்லைன்னா வந்து எப்படா
ஆமா ஆமா ஆமா.
அப்படிலாம் இல்ல, என் மகன் எதுல கூட்டு போனாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
ஆஹ்
வாங்கப்பா வாங்கப்பா, நம்ம தங்க குட்டி டிராகன்
கவரேஜ் பாத்தீங்களா?
ஆமா, டிராகன் வந்து
இருக்குப்பா,
அம்மா நீங்க
எனக்கு கார் மாதிரி.
வாங்கப்பா வாங்கப்பா.
என்ன திடீர்னு இப்படி
இருந்தாலும்
அதான் இல்ல சில்லா சொல்லுவாங்க, என்னங்கடா ட்விஸ்ட் அடிக்கிறீங்க.
இவ்வளவு நேரம் காரு ட்விஸ்ட் அடிக்கிறீங்க இவ்வளவு நேரம் வந்து இது.
ஏப்பா, இருந்தா நம்ம டிராகன் தான்ப்பா நம்மளுக்கு. ரெண்டு வருஷம் நான் என் பிள்ளையில ரெண்டும் ஏத்திட்டு போனேன் டிராகன்.
சூப்பர்மா சூப்பர்மா,
நாங்களும் இன்னைக்கு ஒரு சவாரி செஞ்சு பாக்குறோம்ப்பா.
ஓகே ஓகே ஓகே, சந்தோஷமா.
வாங்கப்பா வாங்கப்பா.
சூப்பர் சூப்பர்.
எப்பா இங்க பாரு, வெயில் வேற அடிக்குது, எங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பா.
நீங்க இந்தியாவே சுத்திட்டு வந்திருக்கீங்க, நாங்க ரெண்டு பேரும் மதுரையை சுத்துறோம்.
தலை சுத்துற மாதிரி இருக்கு, கிருகிருன்னு வருது.
கண்டிப்பா. என்ன இன்னும்
இப்ப
என்ன ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள இவ்வளவு.
ஆரம்பிக்கவே இல்ல, ஆரம்பிக்கவே இல்ல. அதுக்குள்ள
வெயில்ல தானப்பா, இவ்வளவு நேரம் வெயில தானப்பா நின்றோம், இப்படி வச்சுட்டீங்க.
சரி ஓகே ஓகே ஓகே. அடுத்து மழை வரதுக்குள்ள வண்டியில ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, உள்ள ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஆமா, மழை வந்துடாம, மழை வந்துச்சுன்னா ஒண்ணும் வாங்கி சாப்பிட முடியாது.
என்னப்பா இப்படி இருக்கு? இதுலயா ஏற?
பின்ன எப்படி இருக்கும் ட்ரைசைக்கிள்? இதெல்லாம் நாங்க ரெண்டு வருஷம் பயணம் பண்ணி படுத்து தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கோம்.
என்னடா தம்பி ஏடா சுடுது.
அம்மா அப்ப
ஏறுங்க ஏறுங்க, ஜருகண்டி ஜருகண்டி.
ரொம்ப
இவங்க நம்மள வந்து ஏதோ ஏதோ ஆக்குறாங்கடா. டக்கு டக்குன்னு ஏத்து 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 வண்டி ஏத்து.
அம்மாவுக்கு வந்து சோடா, எனக்கு வந்து நல்லாரி சர்பத்து.
நல்லாரி சர்பத்து என்ன சர்பத்து?
நல்லாரி சர்பத்து.
அது நன்னாரி, அது நன்னாரி சர்பத்து.
நல்லாரி நன்னாரிக்கு நல்லாரி பல்லாரி வெங்காயம். இந்த
மாப்பிள முத பூட்டு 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 பூட்டு.
கண்ணாடி கண்ணாடி சர்பத்
அம்மா போதும் பூட்டுங்க. ஜர்க்கண்டி ஜர்க்கண்டி ஜர்க்கண்டி. மாப்பிள இதுக்கு ஆமாடா, இதுக்கு மேல இருந்தா நம்மள
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா நான் வீட்டுக்கு போறேன்டா.
கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
ஆம்பளை video சூப்பரா இருக்கும்.
Bye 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 bye.
பாய் சொல்லிருங்க, கிளம்பலாம் போலாம். Right, அவ்வளவுதான்.
என்னடா நம்ம பேச விட மாட்டாங்க.
என்ன பண்ண, கூட்டு போயிடுவோம்.
போய் நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுங்கப்பா எங்க
வாங்க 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 வாங்க. ஜர்க்கண்டி ஜர்க்கண்டி.
நல்ல ட்ரெஸ்ஸா தான் எடுப்போமா.
எல்லாருக்கும். ஆமா, ஒரு பட்டு சேலை, ஆளுக்கு ஒரு பட்டு சேலை எடுத்து கொடுங்கப்பா.
உங்களுக்கு ஒரு பட்டு சேலை, அம்மாவுக்கு ஒரு பட்டு சேலை பார்சல்
எங்கப்பா போத்தீஸா தேனி ஆனந்தமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வந்துட்டு இருக்காங்க போல.
வேடிக்கை கும்பிடுங்க கும்பிடுங்க, வீரகாளி கும்பிடுங்க. வீரகாளி தாயே, என்னடா நடந்துகிட்டு இருக்கீங்க?
அம்மா அம்மா எடுத்தேன் பத்தலையே ஓதினேன்னு சொல்ல. அம்மா அம்மா போச்சு, எங்க அம்மாவுக்கு சாமி வந்துருச்சுடா மாப்பிள.
ஐயோ பாத்துக்கோங்க.
பாலம் வந்துருச்சுடா.
அதெல்லாம் ஏத்திரலாமா?
நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருப்போம் பாருங்க.
ஆயிரம் தண்ணியையும்
ஆஹ் இப்ப ட்ரெயின் ஓட்டினாதான் ஒரு நாள் நம்ம கார்ல போக முடியும்.
எங்க என் மகன் எஸ்ஐ ஆனு பார்த்தா இப்படி ட்ரை சைக்கிள் எடுக்கிறீங்க.
எஸ், சூப்பர் நிண்டா போலீஸ்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நான் என்னம்மா ஆனா
வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிச்சு வருவேன்.
வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணுமா?
நம்ம ட்ரை சைக்கிள்ல இருக்கணும். நம்ம அம்மாவே கிண்டல் பண்றாங்க.
எங்கெங்கயோ அடிக்கிறான், எடுத்துக்கிட்டோம். என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
அதான்டா பெத்த தாயே நம்மள ஆதரிக்கலடா.
வீட்லயே அடிச்சா யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்?
அதான் எதுவும் ஆகாதுப்பா. ப்ரோ நல்லா இருக்கனே. வலைக்கும் சலாம் வலைக்கும் சலாம். நல்லா இருக்கு.
ஹாய் ப்ரோ, வலைக்கும் சலாம்.
மதுரைக்கு வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சு மண்டபத்துல போனது எல்லாமே பார்த்தேன்.
சரி சரி.
ஆனா ஏரியா நம்ம வந்து பார்க்காம ஜெயந்தி
ஏரியா ஜெயந்தி போறேனே. நல்லா இருக்கனே நல்லா இருக்கனே.
சரி,
சார் துவா செய்யுங்கண்ணே. பாப்போண்ணே, அடுத்த ஒரு பிளான் இருக்குண்ணே.
நானு.
சரிம்மா, என்னம்மா போலாமாமா?
சொல்றத கேளுங்கப்பா, குறுக்கெல்லாம் வலிக்குதுடா. தூக்கி தூக்கி போட்டு அது ரொம்ப கூட்டமா
ஏய் இறக்கி விடுங்கப்பா, குறுக்கால வலிக்குது.
சரி
என்னம்மா பண்ணுவோம்?
இருக்குடா.
இறக்கிடுவோம். அப்புறம் என்ன பண்ண,
இறக்கிடுப்பா.
இறக்குறீங்களா?
அம்மா விளக்கத்தின் போயிரும்டா.
ஏய், நாங்க சொல்ற கேளு கேளுங்கப்பா.
வேணாம்ப்பா, இந்த மாதிரி நீங்க சொன்னதை கேட்டுக்க, இப்ப நாங்க
இனிமேலு இவ்வளோ
இதுக்கு மேல நம்ம இவங்க பேச்ச கேட்கலன்னு வச்சுக்க, நான் தான்
சொல்றத கேளுங்க.
அவ்வளவுதான், வீட்டுல சோறு போட மாட்டாங்க, இறங்கிருவோம்.
சொன்னேல அப்படின்னு சோறு போட மாட்டாங்க.
ஜர்கண்டி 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 ஜர்கண்டி.
என்னடா உன் கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டு வர்றியா?
காலெல்லாம் வலிக்குதே.
அம்மா சாமி போதும்பா.
ரெண்டு முட்டி.
அம்மா கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டு வர்றியா?
ஐயா சாமி
ஏண்டா தப்பு பண்றீங்க?
அப்பா கால்லாம் வலிக்குதுடா.
சாமி உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அம்மா கேர்ள் ஃப்ரெண்ட் அம்மா
நம்ம பா டேய் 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 டேய்
அதுல மண்ணள்ளி போட்டாங்களா?
Shopping
வாங்க, அப்படியே இறங்கி வாங்க, உள்ள வாங்க. எப்படி நம்ம வளர்க்க முடியாம வாங்க, உள்ள இறங்கி நம்ம ஏகே மஞ்சள் கிட்ட இருக்கு, உள்ள வாங்க. நாச்சார் கிட்ட இருக்கு, வாங்க வாங்க.
ஏயா பாவம், நீ சவாரி போய்
வாங்க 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 போ,
உள்ள போமா.
அது பாவம் சவாரி பாவம் தீபாவளிக்கு ஓட்டுற புள்ள பாவம்.
அண்ணே நம்ம வீடியோ பார்த்ததுனால.
ஆமா, நம்ம காம்ரேட்ல ஒரு அண்ணன் வந்து வந்திருக்காங்க.
அம்மா நீங்க ரெண்டு பேரும் ராசிக்காரங்கம்மா, நீங்க வந்தோடனே எல்லாமே நல்லா தான் நடக்குதுமா.
அப்படியா?
ஆமாமா
ஆமா
அப்படியா அதிர்ஷ்டத்துல பிறந்திருக்கான்.
ஆமா, உங்க அதிர்ஷ்டம் தான் எங்களை உச்சத்துல கூட்டிட்டு போக போகுது.
அதானே
என்னம்மா சைலண்டா வரீங்க?
பூரிச்சு போய் வரீங்களா
என்ன பேசுறதுன்னே அம்மாவுக்கு தெரியல சந்தோஷத்துல. என்னம்மா
காம்ரேட்ஸ்? அம்மாக்கள் நடக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம காம்ரேட்ல ஒரு அண்ணன் வந்து ஏன் ஆத்துல வாங்க அப்படின்னாங்க.
இல்ல அந்த தம்பி வந்து படத்துலதான் பாத்திருக்கேன், படத்துலதான் பாத்திருக்கேன்.
படத்துலதான் பாத்துருக்கீங்க.
அது மாதிரி படையப்பா மாதிரி இந்த தம்பி வந்து கூட்டு போறத பார்த்தா எல்லாரும் உண்மையில ஏமா இப்படி வசந்து நிக்கிறாங்க ரெண்டு மயனும் பாக்குறேன் ஆச்சரியமா.
எங்களை எத்தனை நாள் வஞ்சிருப்பீங்க நீங்க?
என்னவா
ஆமா ஆமா,
இன்னைக்கு போய் பெருமையா சொல்லுவீங்களே, மயனுக்கு பாத்தியா எவ்வளவு பேரு புகழ் பெருமை.
எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, மய மயன் இப்படியே சொல்றியடி, என்னைக்குதான் உன் மயன் உருப்பட போறானோ போ அப்படிம்பாரு. ஆனா இன்னைக்கு போய் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், எங்க என் மயனோட ரசிகர்களை பார்த்து நானே பூரிச்சு போயிட்டேமே.
அம்மா ரசிகர் இல்லம்மா, நம்மளோட அண்ணன் தம்பிமா, நீங்க வேற மாட்டி விட்டு போயிடாங்கம்மா.
அக்கா நல்லா இருக்கீங்களா? காம்ரேட்ஸ் எங்க போனாலும் நம்ம காம்ரேட்ஸ் இருக்காங்க. மூளை முழுக்க எல்லாத்துலயும் நம்ம காம்ரேட்ஸ் தான் இருக்காங்க.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு, மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இதெல்லாம் கூட நிப்பாட்டாம நம்மளாம் இன்னும் நல்லா உயரங்கள் போகணும், பணம் காசு சம்பாதிக்கணும், நல்ல மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், வீடு கட்டணும்.
என்னவா நீங்க இப்படி பண்றீங்களே, இது என்ன இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு இந்த மக்களை சம்பாரிச்சிருக்காங்க.
ஆஹ் அது வந்து எவ்வளவு கூட கிடைக்காது.
ஆஹா கிடைக்காது.
மக்களோட அன்பு.
Clap the hands, clap, clap.
Very good.
இன்னும் நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி பேரும் புகழோடு வாழணும்.
ஆக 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 ரஜினிகாந்துக்கே டஃப்.
ஆமா,
காம்ரேட்ஸ் பாத்தீங்களா, வாழ்க்கையில இதாங்க ரொம்ப முக்கியம். நல்ல மனிதர்களை சம்பாதிங்க. கோடி ரூபாய் சேர்த்து வச்சாலும் எனக்கே சொன்னாலும் அழிஞ்சிரும். நல்ல மனிதர்களோட அன்பு வந்து எக்காலத்துலயும் அழியாது.
ஆலியா
Clap, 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 clap.
Clap, clap hands.
Okay, இறங்கு இறங்கு இறங்கு.
Okay, இறங்கலாம்.
தம்பி கவர் பண்ணிக்கங்க.
வாழ்த்துக்கள்.
அப்பா, ரொம்ப நன்றி கொண்டாந்து விட்டதுக்கு.
அண்ணே நன்றி நன்றி. நான் உங்களுக்கு
நன்றியா.
பாய்ண்ணே பாய்ண்ணே, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே.
அம்மா ஐஸ் வேணுமாமா?
வேணாயா?
ஏ ஐஸ் வாங்கி கொடுப்போம்டா.
ஆஹா,
நல்லா கேட்டாங்கல்ல,
என்ன மாப்பிள ஐஸ்
எங்களுக்கு நல்லா சர்பத்து வேணும்.
அம்மாக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதானா?
ஏ கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுப்பா.
கரும்பு ஜூஸ் தான். அம்மா என்னம்மா கரும்பு ஜூஸ்?
ஆஹா, மழை வருது.
அப்ப அவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி காலைல பாக்கா இது வேணும், நான் பல்லாரி சர்பத்து வேணும்னா.
காலையில வெயில் ரொம்ப அடிச்சிச்சுப்பா.
நீங்க என்ன கேட்டீங்க முத?
நான் கேட்டப்பா, இப்ப வந்து வெயில் இல்ல, இலலா இருக்குல்லப்பா.
சரி இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
எலலா இருக்கு, எலலா
இலலா இருக்கு. சரி இப்ப இலலா இருக்கு, இப்ப என்ன வேணும்?
இலல் இலல் இலலுப்பா.
எலலா இருக்கு, வள்ளலா இருக்கு,
டீ வேணும்.
டீ வேணுமா? சரி வாங்க டீ வேணும்.
எலலா இருக்கு, வள்ளலா.
ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க.
அம்மா அங்கெல்லாம் போக கூடாது, எல்லா பக்கம் பாக்குறாங்க.
அம்மா வாங்கம்மா, அங்கிட்டு போய் எல்லா பக்கமும் பாக்குறாங்க. வாங்க.
வாங்கணும்லப்பா. அந்த அதெல்லாம் பார்க்காதாமலப்பா.
தலானி
இந்த அதெல்லாம் வா.
தலானியா? தலானி வாங்குறது
தலானி
இந்த உங்களுக்கு சீசட்டு பனியான்.
மாப்பிள்ள சேலை கடை. அம்மா உங்களுக்கு எந்த கடையில வாங்கணும்னு ஆசை? ஆ கேக்கே அகமத்தாண்டா மாப்பிள்ள.
எனக்கு கேக்கே ஆமா
கேக்க எங்க இருக்கு?
அங்க இருக்கு.
அங்க இருக்கா? அப்ப அதை கேன்சல், திரும்பி நடந்து போனோம். அம்மா உங்களுக்கு மாமா உங்களுக்கு லலிதா
அந்த
லலிதா ஜுவல்லரியா?
ஜுவல்லரி வச்சாங்க, ஆஃப் அடிச்சாங்கடா தங்க நகை வாங்கி.
இது ஸ்கிரிப்ட்ல இல்லையடா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா,
இதுதான் சான்ஸ், வீடியோல தான் எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்லி இப்பதான் கேக்குறாங்க நம்மகிட்ட.
காமரேஜ் வீடியோல கேக்குறாங்க. அம்மா அம்மா இருங்க இருங்க, லலிதா பக்கம் உங்க கண்ணு போக கூடாது.
அந்த தான் போகணும். வாங்க வாங்க வாங்க, வாங்க.
ஆஹ் லலிதாவில ஆன்டிக் மாடலா இருக்கு.
என்ன மாடல் இருக்கு?
Antique model.
Antique antique model. ஓஹோ ஆன்டிக் மாடலா?
அதெல்லாம் ஆன்டிக் போடுற மாடல், ஆன்டிக் மாடல் கிடையாது. காமரேஜ் இப்ப நம்ம வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காண்டி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ள எந்த கடைக்குடா போக? எனக்கே கன்ஃபியூஷனா இருக்குடா மாப்பிள்ள.
என்னடா இங்கெல்லாம் கடை நிறைய இருக்கு.
ஒரு கடையும் காணோம்டா மாப்பிள்ள.
இது என்னடா பாதையெல்லாம் எல்லாம் ரோட்டு கடைக்கு விட்டு வந்திருக்கியா?
இது என்ன கடை மாப்பிள்ள? ஐயோ ஜுவல்லரி. அந்த பக்கம் பார்க்க கூடாது, அந்த பக்கம் பார்க்க கூடாதா? ஆ எந்த வாங்க வாங்க.
ஐயோ இதே தமிழ்நாடு
அது இதுமா, அது இப்பதான் புதுசா திறந்திருக்காங்க.
போக்குவரத்து துறை.
அல்ல, அதே தாத்தா வாங்குற கடை.
தாத்தா வாங்குற கடையா? அதை கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க.
அது தாத்தா வரும்போது வாங்கணும், நம்ம வரும்போது இல்ல.
அங்க பிரியாசு.
பிரியாசா?
ஆ
பிரியாசுக்கே போகலாம்.
பிரியாசுக்கெல்லாம் போக கூடாது.
அம்மா அங்கே போக கூடாதுமா. ஐயோ
பானிபூரி இருந்தா
இவங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடி
மூடுறா மாப்பிள்ள. எதுவும் இல்ல, வாடி போயிலாம் இல்ல, எதுவும் கிடையாது.
அந்த பானிபூரி.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அப்படியே நைட்டி எந்தா இருக்கு ரெண்டு.
முடியல முடியல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாரு, இங்க பாரு, கொடுவா மீச அருவா பாருவா ஆறு முகம் தான் கையா வச்சா தூள். குடிங்கம்மா சீக்கிரம் குடிங்கம்மா.
கரும்பு ஜூஸ் சூப்பரா இருக்கு.
ஐயோ
குடிங்கம்மா, குடிங்கம்மா, குடிக்கல குடிக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான்.
தம்பி நீ கொஞ்சம் குடியா.
சூப்பரா இருக்குல்ல? நல்லா.
இந்தாங்க இந்தாங்க.
இருக்கு, இந்தா
இந்தாயா.
கூட்டிட்டு வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்காக உங்களுக்கு நன்றி. என்னப்பா? ஆ சரி. அட என்னங்க இங்க கூப்பிட்டு வந்துட்டீங்க மேஜிக்கை போட்டு?
ஆமா, உங்களை வச்சுக்கிட்டு நான் அங்கிட்டு போக முடியுமா மாப்பிள்ளை? இதுக்கு மேல டிலே பண்ணக்கூடாது, உள்ள போயிடலாம்.
சேலை செக்ஷன் எங்க மாப்பிள்ள இருக்கு?
அண்ணே சேலை செக்ஷன் எங்கண்ணே இருக்கு?
வேலை
மேல அது கரெக்டா தெரியுது எங்க அம்மாக்கு.
தெரியுது பாரு அவங்களுக்கு.
மேல மேல போங்க, மேல போங்க.
மேல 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 ஏறுங்க, மேல ஏறுங்க. சருகடி சருகடி.
என்ன மாப்பிள்ள இது?
என்னடா இவ்வளவு கூட்டம் இருக்கு?
சும்மா அந்த பாருங்க,
மாப்பிள்ள அம்மாக்களை கையை புடிச்சுக்க,
கைய பிடிச்சுக்க.
பாருங்க, நல்லா இருக்குல்ல?
எங்களால நழுவி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்க பாரு
நல்லா இருப்போமா? இது ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தானா?
அம்மா, எவ்வளவு நாளும் பரவாயில்ல, ஒரு லட்சம் ரூபானாலும் பரவாயில்ல, இஎம்ஐ போட்டாச்சு வாங்கி.
எவ்வளவு நாளும் பரவாயில்லம்மா, நீங்க எடுங்கம்மா. இல்ல அப்படி சொல்லக்கூடாது.
சரி ஓகே
நீ இது இது அவரை பாரு, இந்த சிரிக்கிறாங்க பாரு. நம்ம பட்ஜெட் எவ்வளவுடா மாப்பிள்ள?
மாப்பிள்ள, நம்ம பட்ஜெட் அம்மா காட்டி எவ்வளவு நாளும் பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம்.
அம்மா காண்டி என்னனாலும் பண்ணுவோம். ஆமா அம்மா, நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா எங்களுக்காண்டி.
சரிப்பா சரிப்பா, பார்த்து செய்யறோம்.
அண்ணே அண்ணே
வாயினே வணக்கம் வணக்கம்.
அம்மா ட்ரெஸ்ஸை பாருங்க, மச மசம் நிக்காம.
எங்க அம்மா ஆரம்பிச்சிட்டாங்க வேட்டை ஆரம்பம்.
சூப்பர்மா சூப்பர்மா, கங்க்ராட்ஸ்மா.
சூப்பர்மா, பாருங்கம்மா, எதுமா பிடிச்சிருக்கு அம்மா? நீங்களே ஏதாவது உங்களுக்கு ஒரு சேலை.
மாப்பிள்ள அந்த யாரடி நீ மோகினி படத்துல தனுஷ் போய் ஒரு வாரம் அந்த கடையில போய் இருப்பாப்ல, இல்ல பல்லு விளக்கிட்டு ஒருத்தெல்லாம் கூட இன்னும் நீங்க போகலையா
ஆமா ஆமா ஆமா,
என்ன சார், பொம்பளைங்களோட துணி எடுக்க வந்தீங்களா?
அந்த மாதிரி தானே சீனரி இருக்கு.
உங்க அம்மா கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும்.
அதான் போயிட்டாங்க.
இனி அவ்வளவுதான், நம்ம அவங்க உதவி தேவையில்ல நமக்கு.
காம்ரேட்ஸ் ஆக்சுவலி காலைல பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம்.
என்ன விலையா?
இப்ப மணி எத்தனை? மணியை பாரு. மணியை கேட்டீங்கன்னா எங்களுக்கே ஷாக் ஆயிரும். மதியம் ரெண்டு மணியை தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
போனே சுவிட்ச் ஆஃப். ரெண்டு மணி
ரெண்டு மணி தாண்டிட்டோம், இன்னும் எதுவுமே வாங்கல.
எவ்வளவுமா?
பானிபூரி வாங்கியிருக்கோம், வேற என்ன போலி வாங்கியிருக்கோம், கரும்பு ஜூஸ் வாங்கியிருக்கோம்,
போலி வாங்கியிருக்கோம், ஜூஸ் வாங்கியிருக்கோம்.
எண்ணூத்தி இருபத்தஞ்சு.
அப்புறம் கேமரா ஆஃப்ல பல இது போச்சு.
பல இது போச்சு.
ரேட்டு கூடத்தாம்மா.
வாங்க முதல்ல ட்ரெஸ்ஸை வாங்குவோம்.
வாங்க நண்பா, இவர் தான் எங்க புது நண்பர், கேமராமேன்.
இவர் தான் வந்து நண்பர் வந்து எங்களோட கேமராமேன். இவரும் சங்கரும். பாதி நேரத்துல சங்கர் தொலைஞ்சு போயிட்டான். அதுக்கப்புறம் இப்பதான் அவனே வந்திருக்கான்.
இவரை கண்டுபிடிக்கிறோம் ஹரி.
ஆமா, ஏய் முதல்ல அவங்கள பாப்போம்டா.
ஐயோ அம்மா, ஏதாச்சும் ஒண்ணு
பூனஞ்சலையா அது?
எடுத்துக்கோங்கம்மா, எது பிடிக்குதோ எடுத்துக்கோங்கம்மா.
எடுத்துக்கோங்கம்மா. என்னம்மா எதுமா எடுக்கிறீங்க?
அண்ணே இது பூனஞ்சலை இரநூத்தம்பது ரூபா இல்ல?
எடுங்கம்மா ஏதாச்சும்.
காம்ரேட்ஸ், ஆனா அந்த
எதுக்கு தம்பி?
அம்மா எடுங்கண்டே, எடுங்க எடுங்க.
பெண்களை பர்ச்சேஸ் கூட்டுற அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இப்போதான் ஆண்களோட கஷ்டம்லாம் எனக்கு தெரியுது.
சூப்பரா கிரேப்ஸ் இருக்கா?
அண்ணே
எனக்கு என்ன
இந்த பூனஞ்சலை எடுங்க.
நீங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவருண்ணே. ஆமா ஆமா, பெண்களோட வெளியே வர்றது எவ்வளவு கஷ்டம் நமக்கு தானே தெரியும்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த இந்த
ஆமாண்ணே, ரொம்ப
ஆமா,
பூனஞ்சலை எடுங்கண்ணே.
கஷ்டம்ண்ணே. என்னண்ணே கல்யாணம் ஆயிருச்சானே உங்களுக்கு?
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஐயோ அண்ணே, கல்யாண லைஃப் எப்படிண்ணே? எல்லாம் நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணாதீங்கன்றாங்க. நீங்க என்ன?
நல்லாதான் இருக்கு, நம்ம பாத்துக்கிறதுல இருக்கு.
ஓகே, கேட்டுருன்னு நினைச்சு எதுவும் பயப்படுறீங்களாண்ணே?
அக்கா இல்ல சும்மா தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், பயப்படுறாரு உடனே பயப்படுறாரு. காம்ரேட்ஸ் கல்யாண வாழ்க்கை வந்து டேஞ்சர் தான்.
பூனஞ்சலை ஏதாவது பாக்குறீங்களா?
அங்க பாரு, இதை வாங்குங்க அது வாங்க, நம்ம மாக்கல.
பாருங்க. காட்டன் பாக்குறீங்களா? அந்த அந்த பூனஞ்சலை இருக்காங்களே,
எடுங்க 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 எடுங்க.
ஜாலியா தான் இருக்கும், ஜாலியா தான் இருக்கும்.
கொஞ்சம் தள்ளிக்காங்க.
சம்பாதிக்கிறே பிள்ளைகளுக்கு.
அண்ணா இந்த இந்த போனது
அவ்வளவுதானே, அவ்வளவுதான். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம சம்பாதிக்கலாம் அம்மாக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு.
அதுக்கப்புறம் அப்ப எப்ப நமக்கு நமக்கு அவங்களே எடுத்து கொடுத்து.
இந்த அதுக்கு அடுத்து
ஆம்பள மாமா.
என்ன இங்க எடுக்கலையா நீங்க?
நல்லா வேற இருக்குப்பா, பட்டு சேலையா எடுக்கிறோம்ப்பா.
எடுங்கப்பா எடுங்கப்பா.
அப்ப இவ்வளவு நேரம் அரை மணி நேரமா பாத்து
அரை மணி நேரமா பார்க்க மட்டும் தான் செஞ்சிருக்காங்க.
நம்ம எல்லாம் போனோமா, ரெண்டு சட்டையை பார்த்தோமா,
ரெண்டு சட்டை எடுத்தோமா,
புது
வந்துகிட்டே
வந்துகிட்டே இருப்போம், வந்துகிட்டே இருப்போம்.
மாடலா? என்ன விலை?
ஏன்னா என்னமோ கேக்குறாங்கடா மாப்பிள்ள.
என்ன சேலை?
சிக்ஸ் ஃபிஃப்டி. அம்மா என்னமோ டோலோ நீங்க
அம்மா ஏதோ டோலோ நீங்கல்ல,
இந்த அடுத்த பக்கம் இருக்கு பாப்பா.
அந்த பக்கம் இருக்கா?
என்ன ஏதோ உங்க கடை மாதிரி நீங்க பாட்டு போய்கிட்டே இருக்கீங்க.
நாங்க வந்து ரெகுலரா எடுப்போம்ல.
அம்மா வாங்கம்மா போதுமா.
Super super super. அதான் கடை.
என்னடா மாப்பிள்ள காட்டன் சேலைக்கிட்டு இருக்கு, பட்டு சேலை கட்டாங்க.
ம்,
ஏதோ டோலோ கீழே நீங்க காட்டன் வந்தீங்க.
இதா இருக்குல்ல,
மாப்பிள்ள எனக்கு என்னமோ பசங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது, கம்மியான சேலை எடுத்தாலும் எடுக்கணும் வரா மாப்பிள்ள.
டோலா சில்க் இருக்கு.
ஆமா ஆமா ஆமாமா அம்மா நல்ல சிலை எடுங்கம்மா.
அம்மா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோங்கம்மா.
அவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதேடா, அவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது.
பாருங்கம்மா இது ஓகேவாம்மா? எடுத்திருக்காங்களா? சரி அதான் அடுத்து
இது என்ன சேலை?
எடுத்துட்டாங்க.
ஆல்ரெடி எடுத்தவங்களோட எடுத்து
எடுத்து
இல்ல இது என்ன சில்க்கு? என்ன சேலைன்னு?
வேணாம்,
ஃபேன்சி மாடல். ஓகே வேணாம் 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 வேணாம்.
வேணாம் வேணாம்
ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டி.
இல்லடா சாமி, ஒரு தடவை நம்ம எடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயே சளி நல்ல வேலைக்கு அப்பா அடுத்து
ஆமாடா, அப்பாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்ரா மாப்பிள. நம்ம நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் முதல்ல அப்பா அம்மா அப்பாக்களை கட்டி பிடிக்கணும்டா. அப்பா பொங்கல் தான், பொங்கலுக்கு வேட்டி சட்டை ரெண்டே கலர் தான், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, அதான் முடிஞ்சுச்சு.
அவங்களுக்குலாம் அடுத்து பொங்கல் தான். அவங்களுக்குலாம் வேட்டி சட்டை முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரம் ரூபாயோட முடிஞ்சுச்சு.
வேண்டாமா, வாங்க அங்கிட்டு போய். அதுதான் நல்லா இருக்கு மாடல்.
அதான் நல்லா இருக்கு மாடல். அங்க போங்க.
One eternity later.
முடியல. என்ன அங்கிட்ட இங்கிட்ட சும்மா நடந்துகிட்டே இருக்கீங்க? எடுங்கம்மா,
எடுங்கம்மா. என்னடா சிக்னல் கட்டுறாங்க ஓட்ட, எடுக்கவா வேணாம் பாரு.
எடுங்கம்மா, வேணாமா, எடுங்க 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 எடுங்க
எடுத்துருங்க எடுத்துருங்க போதுமா?
இந்த கலர் பிடிச்சிருக்கா?
ஆ ஓகே ஓகே எடுங்க.
எடுங்க எடுங்க. உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க.
அதெல்லாம் பாக்காதீங்கம்மா, எடுத்துருங்கம்மா, இதை எடுத்துருங்க.
நல்லா இன்னும் நிறைய
எது இது ஓகேவா?
இது ஒண்ணு
ஆ ஓகே ஓகே இது ஓகே
ஆ பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச கலரா எடுத்துக்கோங்கம்மா.
மா, ஓகே தானே?
அப்பாடா,
ஓகேப்பா. உங்களுக்காக இந்த கொஞ்சமா தான்
கொஞ்சமாவா?
ஓ இது கொஞ்சமா
இல்லையம்மா, போதுமா, போதும் போதும் போதுமா.
காமரேஜ், இது கொஞ்சமா கொஞ்சமா எடுத்து இவ்வளவு எடுக்கிறீங்களே.
உங்க மனசு நோக கூடாதுல்ல, அதுக்காக கொஞ்சம்.
ஆமா ஆமா, நம்ம மனசு நோக கூடாதுன்னு கம்மியா எடுத்துருக்கோம்.
அப்பாடா அப்பா, எப்படியோ ஒரு வழியா எடுத்தாங்களே மாப்பிள்ள.
சரி ஓகே ஓகே,
கொஞ்சமா எடுத்து இவ்வளவு எடுத்திருக்காங்கன்னா அப்ப நிறைய இருந்தா பரவாயில்ல பரவாயில்ல, தாய்களுக்காண்டி
நிறைய எடுத்தா சரிம்மா சந்தோஷம் எங்களுக்கு வந்து.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பண்ணலாம். ஆமா,
உனக்கு எதுவும் கிருகிருன்னு வர மாதிரி இருக்கா?
எனக்கு இருக்கிறதா வருது. இருந்தா கண்ணை காமரேஜ் கண்ணை
எனக்கு கிருகிருன்னு வருது.
அவர்கிட்ட போய் கொடுத்துருவோம்.
பாருங்க, காலைல இருந்து இன்னும் சாப்பிடல. உனக்கு வேற என்னப்பா?
எனக்கு இப்ப ஒரு மாதிரி வயிற்று கலக்கிற மாதிரி இருக்கு,
இந்தாங்க.
வாமிட்டிங் வாமிட்டிங் எல்லாம் வருது.
வாமிட்டிங் சென்சேஷன்.
இது ரெண்டு மேல
இருக்க முடியலம்மா.
அமைதியா இருங்க.
கிறு கிறு கிறுன்னு வருது.
கிருகிருன்னு வருதா?
ஆ.
அமை.
கொடுத்துருங்க. ரெண்டு நம்ம எடுத்திருக்கோம்.
காமரேஜ் பரவாயில்ல, இந்த மாதிரி பேரண்ட்ஸோட நீங்க போய் ட்ரெஸ் எடுக்க போறீங்கன்னா
இது என்ன சாரி?
அதெல்லாம் வேணாம்.
இது என்ன சாரினே?
தயவு செஞ்சு அதை தவிர்த்து
ரெண்டு மட்டும் நாங்க எடுத்தது.
எனக்காச்சும் வருஷத்துக்கு ஒரு தடவை
அது என்ன சாரி?
ஒரு தடவை
பரவாயில்ல, விடு விடு பாத்துக்கலாம்.